இல்லை, ஏதோ ரெட் லைட் எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ ஒரு 10 நிமிஷமாக எரியலை சார். மேட் இன் கொரியான் இருக்கு.
ஒன்று பிரிச்சுட்டாங்க.
ம், இது வார்த்தை வெதக்ஸ்ன்னு இருக்கு. அது மேட்.
திருவாரூர் விளைநிலத்தில் கிடந்த கொரிய நாட்டின் மர்ம பொருள். துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் நேற்று வந்த நிலையில் மர்ம பொருள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதால் பரபரப்பு. மர்ம பொருளை தீவிரமாக ஆராய்ந்து வரும் போலீசார். திருவாரூர் அருகே வைப்பூர் பகுதியை சேர்ந்தவர் தான் தமிழரசன். இவரோட சாகுபடி நிலம் அருகில வானில இருந்து நேற்று மாலை மர்ம பலூன் ஒண்ணு பறந்திருக்குது. சில நிமிடங்கள்லயே அவரோட வயல்ல விழுந்த அந்த பலூன்ல சிறிய கருவி மாதிரியான ஒரு அமைப்பும் பொருத்தப்பட்டிருந்திருக்குது. இந்த பலூன் கொரிய நாட்டு வகை தயாரிப்பு அப்படின்றதும் தெரிய வந்திருக்குது. தகவல் அறிந்து வைப்பூர் போலீசார் அதை கைப்பற்றி இந்த பலூன் எங்கிருந்து வந்தது, எதற்காக வானில பறக்க விட்டது அப்படின்னு விசாரணை செஞ்சுட்டு வந்திருக்காங்க. திருவாரூர் மாவட்டத்துல கடந்த 2 நாட்களா முகாமிட்டு ஆய்வு பணியில துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் ஈடுபட்டிருந்த நிலையில நேற்று இரவு மர்ம பலூன் பறந்து வந்து விழுந்திருக்கிற இந்த ஒரு சம்பவம் திருவாரூர்ல மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்குது.
இப்போ நேற்று வந்து துணை முதல்வர் எங்கள் ஊருக்கு வந்திருந்தாங்க.
வேணாம்.
வந்திருந்து நலத்திட்டங்களை அறிவிச்சுட்டு ஊருக்குள்ளெல்லாம் போய் பார்த்தாங்க. அதுக்கிடையில் இந்த பலூன் மாதிரி ஒரு பொருள் பலூன் மூலமாக வந்திருக்கிறது வெடிச்சு கிடக்கு. அந்த பொருள் எரிஞ்சிருந்து இப்போ தற்போது எரியல. பச்சையும் சிகப்புமா மாறி மாறி லைட் எரிஞ்சது.